அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வானதி சீனிவாசன் வந்து வகதொகையாக மாட்டிக்கிட்டாப்புல. பக்கத்தில் உட்கார வச்சு பார்த்து பார்த்து பேசுகிறாப்புல. என்னங்க என்னங்க நான் என்ன என்ன அந்த இப்படியே தான் உட்காந்துருக்கு. என்னத்தை சொல்கிறது, பூரா பொய்யா சொல்கிறான். பல முறை யோசிச்சிருப்பாங்க, நம்ம ஏன் மாநில தலைவர் ஆக முடியல, அண்ணாமலை ஆனாப்புல அப்படின்ட்டு, ஏன் நமக்கு இந்த குறை, இந்த திறமை இல்லையா, அந்த திறமை இல்லையானா யோசிச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு நம்மளால் பொய் சொல்ல முடியாதுன்னு வானதியே முடிவு பண்ணிட்டு அண்ணாமலையை மெண்டல்ன்றாங்களே, அது என்ன என்னமோ சொன்னாங்க, புத்தி சுவாதீனமற்றவர்னு டக்குன்னு சாக்காயி அந்த பாப்பா ஏதோ கேள்வி கேட்குன்னு சொல்லிட்டு, யார் இந்த பையன், யார் இந்த டிவி அப்படின்னு பதறிடுச்சு. பக்கத்தில் ஒருத்தர் சொல்கிறான், எதிர்கட்சிக்காரவங்க சொன்னாங்கன்னு கேட்குறாரு அப்படின்னு. என்ன கேள்வி இதெல்லாம் அப்படின்னோடனே அண்ணாமலை மெண்டல் நேரடியாக கேட்டால் எப்படி இருக்கும், புத்தி சுவாதீனமற்றவர்னு சொல்லி அப்படி பாதியில் நிறுத்திட்டாங்க. இல்லைண்ணா இல்லைங்கண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா, இப்போண்ணா எதை பார்த்தாலும் முதலமைச்சர் என்னை தானே பேசுகிறாரு, இவர் என்னை தானே பேசுகிறாரு, அவர் என்ன தான் பேசுகிறாருன்னா செயின் அறுத்தவனை கூட அப்படி தான் பேசுவாங்க. ஸோ அப்போ கருக்கா வினோத்துன்னா எல்லாரும் பேசுனாங்க, அப்போ நீங்கள் கருக்கா வினோத்து ஒன்றான்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் அண்ணாமலையோட காமெடியும் கோமாளி கூத்தும் ஜாலியாக இருக்கும். இந்த இது முடிகிற வரைக்குமே ஜாலியாக இருக்கும். இப்போ எடப்பாடியார் எவ்வளோ வீரம் பாருங்க. அண்ணாமலை சொல்கிறாப்புல, நான் 5 பைசா செலவு பண்ண மாட்டேன், என் கூடயே இருந்து பாருங்கன்றார். அதுக்கு எடப்பாடி சொல்றாரு, டீசல் போடாமல் எப்படி போவார், எப்படி இப்போ பவுடர் அடிக்கிறாங்க பாருங்க ரெண்டு பேரும்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், தேர்தல் பரபரப்பு அப்படிங்கிறது எல்லா பக்கமும் ஒன்று கூடி வந்துகிட்டு இருக்கிறது.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எதை பேசுறது எதை விடுறது அப்படிங்கிற விஷயங்களா இருக்கு. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் பரபரப்பான பிரஸ் மீட், அவர் போராடலாம் பரபரப்பா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். வானதியை பக்கத்துல உட்கார வச்சுட்டு நிறைய பேசியிருக்காப்புல. குறிப்பாக சௌமியா அன்புமணியை நீங்க வந்து வாரிசு அரசியல்னு எப்படி சொல்வீங்க அப்படின்ட்டு ஒரே ஆவேசமா, பாமகக்காரங்க கூட அந்த அளவுக்கு ஆவேசப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன
அன்புமணியோட ஆவேசப்பட்டிருக்க மாட்டாப்புல, தெரியாமல் நிறுத்திட்டா நினச்சிட்டு இருப்பாப்புல.
அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. அவர் பேசுறாங்க. அவங்க இன்னும் 30 25 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 50 வயசுல கேட்டாங்களா, இன்னைக்கு அதையும் தாண்டி பேத்திக்கு கல்யாணம் நடக்கிற இது நடந்திருக்கு, அப்ப கேட்குறாங்கன்னா ஐயோ அப்படிதான் அவர் சொல்றாரு.
யார் அன்புமணி பேத்தியா? சரி,
அவர் அது ரோல்ல சொன்னார். அதாவது அவருக்கு
அவர் எப்பவுமே ரோலில் தான் எல்லாத்தையுமே சொல்லுவார்.
திருமணமாகி பெண் பிறந்து அந்த பெண்ணுக்கு பெண் பிறந்து திருமணம் அப்படின்னு 2 முறை அவர் சொன்னதுனால அது பேத்தி அப்படிங்கிற.
இப்போ வாரிசுனா வயசானவங்களுக்குலாம் கொடுத்தா, வயசான வாரிசு கொடுக்கலாமா? சின்ன வயசுல தான் வாரிசு கொடுக்கக்கூடாதா? என்னங்க இது மன்னர் காலத்துலேருந்து 14 வயசு ஆச்சுனாலே வாரிசுன்றாங்க. இன்றைக்கி அப்போ வந்து என்ன பார்க்குறாங்கன்னா, பிரிட்டன் இளவரசி அந்த ஃபேமிலிக்கு போயிட்டார் போல. அவன் மன்னராக கிழவரசராக தான் ஆக முடியும். 80 வயசு 75 வயசுல தான் இளவரசர்னு. ஏன்னா அந்த கிழவி சாகணும், செத்தாதான் இவன் அரசனாக முடியும் அப்படின்னு சொல்லி கிளவரசனாக இருந்த ஒருத்தரை அவர் முடிச்சு வாழ்க்கையே முடிஞ்சு ஹார்ட் அட்டாக் வந்து நெஞ்சு அடைச்சிச்சு, முடிஞ்சு போச்சு. முடிய போகிற நேரத்தில் இப்போ அந்த கிழவி செத்துருச்சு. யார்? இங்கிலாந்து ராணி செத்துருச்சு.
ம்.
செத்த உடனே இவரை வந்து ஆகிருக்காங்க. ஓ, அந்த மாதிரி தான் ஆகணுன்றாப்லையா அண்ணாமலை. எங்கேயோ போய் படம் இங்கிலீஷ் படம் எதுவும் பார்த்துட்டு வந்துட்டாப்லையா என்னன்னு தெரில. ஆனால் அண்ணாமலையோட காமெடியும் கோமாளி கூத்தும் ஜாலியாக இருக்கும். இந்த இது முடிகிற வரைக்குமே ஜாலியாக இருக்கும். நீங்கள் சொன்ன அந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா வானதி சீனிவாசன் வந்து வகத்தொகையாக மாட்டிக்கிட்டாப்புல. பக்கத்தில் உட்கார வச்சு பார்த்து பார்த்து பேசுகிறாப்புல. என்னங்க என்னங்க நான் என்ன என்ன அந்த இப்படியே தான் உட்காந்துருக்கு. என்னத்தை சொல்கிறது, பூரா பொய்யா சொல்கிறான், என்னத்தை நம்ம பதில் சொல்ல முடியும், சொன்னால் நம்மளை கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி அப்படியே உட்காந்து தலையை தலையை ஆட்டிகிட்டே இருக்காப்புல. அதாவது வானதி பல முறை யோசிச்சிருப்பாங்க, நம்ம ஏன் மாநில தலைவர் ஆக முடியல அண்ணாமலை ஆனாப்புல அப்படின்ட்டு, ஏன் நமக்கு இந்த குறை, இந்த திறமை இல்லையா, அந்த திறமை இல்லையான்னு யோசிச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு நம்மளால் பொய் சொல்ல முடியாதுன்னு வானதியே முடிவு பண்ணிட்டு இந்த அளவுக்கெல்லாம் ஃப்ளூயண்ட்டாக டக்கு டக்கு டக்குன்னு அடித்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேச சத்தியமாக முடியாது. இந்த மாநில தலைவர் பதவியே நமக்கு நீங்கள் ஆசைப்பட வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாப்புல. இந்த அகில இந்திய தலைவரே போதும். இப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஓரத்தில் உட்கார வச்சு இது கொடுப்பாங்க. இந்த இது என்ன ஜாங்கிரி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க குஜராத்தில். ஜாங்கிரி இந்த சமோசா ஒன்று இருக்கும் பாருங்க, ஓட்டை போட்டு ரசம் ஊற்றி திங்கிறது.
பானிபூரி, சமோசாவு.
பானிபூரி கிடையாது, பெருசாக ஒன்று இருக்கும், சமோசா மாதிரியே உருண்டையாக ஒன்று போடுவாங்க.
ம்.
அதையும் சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு இது போதும் நம்ம வாழ்க்கை. 5 கூட்டம் 5 வருஷத்துக்கு அகில இந்திய மகளிர் அணி தலைவர் இது போதும்.
மகளிர் அணி தலைவி.
எவனா ஏன்னா ஹிந்தியில் பேசுகிற என்ன போய் சொல்கிறான்னு நமக்கு தெரியாது, நம்ம பாட்டு உட்காந்துருக்கலாம். இந்த அண்ணாமலை தமிழில் வேற பொய்ய சொல்லி நம்ம பக்கத்தில் உட்காந்து உடனே என்ன கரெக்டாக்கா கரெக்டாக்கா அப்படிங்கும்போது இப்படி ஒரு தம்பியை நான் எனக்கு பிறந்திருந்தானா பிறக்கும் போதே கள்ளிப்பால் கொடுத்துருப்பேன்றதான் அந்த அம்மா மனசில் நினச்சிருக்கோம். இதில் ஒரு தம்பி ஒரு கேள்வி கேட்டுவிட்டான் பார்த்தீங்களா அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அண்ணாமலையை மெண்டல்ன்றாங்களே, அது என்ன என்னமோ சொன்னேன், புத்தி சுவாதீனமற்றவர்னு டக்குன்னு சாக்காயி அந்த பாப்பா ஏதோ கேள்வி கேட்குதுன்னு சொல்லிட்டு யார் இந்த பையன், யார் எந்த டிவி அப்படின்னு பதறிடுச்சு. ஏன்னா அடுத்து நம்மகிட்ட தான் வருவாங்க, நம்மளை அட்டாக் பண்ணிடுவாங்கன்ட்டு. அவன் பக்கத்து இலைக்கு பாயாசம்ன்ற மாதிரி தான். முதல்ல அண்ணாமலையை தாக்கும் போதே தடுத்துட்டோம்னா நம்மக்கிட்ட வரமாட்டாங்கன்ட்டு யார் அந்த பையன் என்ன என்ன இல்லை அது எதிர்கட்சிக்காரங்க ஒரு பக்கத்தில் ஒருத்தர் சொல்கிறான், எதிர்கட்சிக்காரவங்க சொன்னாங்கன்னு கேட்குறாரு அப்படின்னு. என்ன கேள்வி இதெல்லாம் அப்படின்னோடனே அண்ணாமலை மெண்டல் நேரடியாக கேட்டால் எப்படி இருக்கும், புத்தி சுவாதீனமற்றவர்னு சொல்லி அப்படி பாதியில் நிறுத்திட்டாங்க. ஆனால் அதுக்கும் பதில் சொன்னாப்புல அண்ணாமலை.
அண்ணாமலை. ம்.
அதுதான் அவன் விடலை அந்த ரிப்போர்ட்டரு. கோயம்புத்தூரில் வந்து அவ்வளோ சாதாரணமாக இல்லை, சில பேர் பயங்கரமாக வேறு ஊரில் கூட சொல்கிறத கேட்டு போயிடுவாங்க, கோயம்புத்தூரில் அப்படி செய்ய மாட்டாங்க.
நிறைய நிருபர், சில நிருபர்கள்லாம் வந்து நம்ம தம்பிகள் இருக்காங்க, விட்டு ஆப்படிக்காமல் விட மாட்டாங்க. ஏன்னா ஸோ என்ன பண்ணுறீங்க, முடிகிற நேரத்தை திருப்பி கேட்டுருக்கேன், இல்லை உங்களை மனநிலை பாதிக்கப்பட்டவர்னு சொல்கிறாங்கன்னு இருங்க இருங்கன்னொடனே வானதி கொந்தளிச்சிட்டாப்புல. கொந்தளிச்சு போய், தம்பி யார் நீங்கள், என்ன ஏன் அப்படின்னு, இருங்க அக்கா இருங்க இருங்க இருங்கன்னு. அதான் எதுக்கு வேணாலும் பதில் சொல்லாப்புல இல்லை அண்ணாமலை. உடனே சொல்லிட்டு அதுக்கு டைரக்டாக இப்போ மனம் அவன் கேட்டது என்னன்னா, நீ மனநலம் பாதிக்கப்பட்டவனா இல்லையா அப்படின்றதானே ஒருத்தரை கேட்குறாங்க. அதுவும் அவன் இன்னொருத்தர் சொல்கிறதா கேட்குறாப்புல.
சொன்னது அரசியல் விமர்சனம்.
இந்த மாதிரி நீங்கள் வந்து புத்தி சுவாதீனமற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே திமுகவில், இதே கம்யூனிஸ்டில் அப்படின்னோடனே, இல்லைண்ணா இல்லைங்கண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா, இப்போ நான் எதை பார்த்தாலும் முதலமைச்சர் என்னை தானே பேசுகிறாரு, இவர் என்னை தானே பேசுகிறாரு, அவர் என்ன தான் பேசுகிறாருன்னா செயின் அறுத்தவனை கூட அப்படி தான் பேசுவாங்க. ஒரு கொள்ளையடிச்சு போயிட்டான், நாகக்கடை கொள்ளையடிச்சு போயிட்டான்னா டிஜிபி அவனை பற்றி தான் பேசுவார், முதலமைச்சர் அவனை பற்றி தான் பேட்டி கொடுப்பார். பிடிச்சிட்டோம் திருடனை கொள்ளைக்காரனை பிடிச்சிட்டோன்னுவாங்க எல்லாரும்.
நம்ம கருக்கா வினோத்
ஆமாம், அதை பற்றி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ கருக்காவனத்து நீ ஒன்றா?
என்னைக்கு அஜித் தோவல்
ஆமாம், அஜித் தோவலே வந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டானா. அதாவது அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை சந்திக்கிறதுக்கு ஒரே நாளில் உக்ரைன் பிரச்சனை ஆரம்பிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படி போய் யூஎஸில் போய் நேராக இறங்கி லேண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு பிளிங்கினை சந்திக்கிறார். யார்? அமெரிக்க வெளியுறவுத்துறை பாதுகாப்புத்துறை அமைச்சர் பிளிங்கினை சந்திச்சு நேராக உக்ரைன் வந்துட்டு அப்படியே ரஷ்யாவுக்கு வந்துட்டு இங்கே வராப்புல.
பாதுகாப்புத்துறை
அப்படிப்பட்ட ஆளை ரோட்டில் இந்த டாஸ்மாக்கில் குடிச்சிருந்த ஒரு எச்சன் நாய் பாட்டில் உடஞ்சிட்டு அதுக்கு போய் வர வச்சாங்க பாருங்க. யார்? நம்ம கவர்னர். அதாவது நல்லா இருக்கவனை இறங்கி இந்த வடிவேல அண்ணா கால் மேலே கால் போட்டு உட்காருன்னு சேத்துல விழுந்துருவான் பாரு. டேய் நல்லா தானடா இருந்தேன், என்ன ஏன்டா அப்படி பண்ணேன்னு இப்படி இருந்தேன்ற மாதிரி அஜித் தோவலை கொண்டு வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை அமெரிக்கா போகிறார், ரஷ்யா போகிறார், இப்படி போயிட்டு இருந்தவரை கொண்டு வந்து கர்காவநாத் கேஸில் சிக்க வச்சாங்க.
இருந்த செவனையே என் பாட்டுக்கு.
ஆனால் அவர் மனசில் அவர் பயோகிராஃபி எழுதினாருன்னா பின்னாடி எழுதுவார், இப்படி ஒரு காமெடியை வந்து என்னைய சொல்லி வர வச்சு இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி விட்டாங்க, இதெல்லாம் என் வாழ்நாளில் நடந்தது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அஜித் தோவல் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம பாம்பே தாதா இருக்காப்லையே, யார்?
தாவூத் இப்ராஹிம்
தாவூத் இப்ராஹிமை பிடிக்கிறதுக்கெல்லாம் பிளான் போட்டு ஆளெல்லாம் ரெடி பண்ணி அனுப்புனார். அது ஒரு காமெடி நடந்துச்சு அவர் வாழ்க்கையில். எப்படின்னா, துபாயில் கல்யாணம், தாவூது கட்டாயம் மக கல்யாணத்துக்கு வந்து தானே ஆகணும். அங்கே போய் போட்டு தள்ளுறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்த ஒரு ரெண்டு பேர், ரெண்டு ஒரு இதில் அதாவது உளவுத்துறையில் இருக்கக்கூடிய சீக்ரெட் ஆஃபீஸர்ஸை டெல்லி ஏர்போர்ட்டுக்கு அனுப்புகிறார்.
சீக்ரெட் ஆஃபீஸர்ஸ்.
போய் எப்படியாவது கல்யாணத்தில் நேராக போட்டுருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, பேரை மாற்றி வேறு பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வேறு ஊருக்கார மாதிரி அனுப்புகிறாங்க. பாய் பேரெல்லாம் போட்டு அனுப்புனா அங்கே போய் ஏர்போர்ட்டில் உள்ள ஆஃபீஸரை அவர் ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு அவங்க சொல்கிறாங்க, இதை வெளியும் சொல்ல முடியாது, நாங்கள் வந்து வேற ஒரு ஆப்ரேஷனுக்கு போயிட்டுருக்கோம், இந்தியாவுக்கே இந்திய மானத்தையே காப்பாற்ற போயிட்டு இருக்கோம்னா அவன் என்ன போய் சொல்கிறியா இல்லையா வாயா வரத்துல, யோ இது என்ன அப்படின்னா அஜித் தோவலுக்கு ஃபோனை பண்ணி விட்டுருக்காங்க. ஃபோனை பண்ணி விட்டோன்னே நான்சென்ஸ் யாரா அவன் அப்படின்னு சொல்லி அவன் தேசபக்தன், அவன் என்ன பண்ணா, இவன் வேற மாதிரி இருக்கானே, இவன் முஸ்லீம் மாதிரி இல்லை, முஸ்லீம் பேரை மாற்றி இருக்காங்க, பாஸ்போர்ட் போட்டிருக்காங்க, போலி பாஸ்போர்ட் மாதிரி தெரியுது அப்படின்னு அவன் பிடிச்சிருக்கான்.
அவன் நாட்டுக்கு ஏதோ பிரச்சனை.
தேச பாதுகாப்பு கருதி பிரச்சனைன்னு சொல்லி பிடிக்கிறான். இவங்க வந்து அந்த நாட்டு பிரச்சனையை தீக்கிறது தான் அவங்க ரெண்டு பேரும் அனுப்புறான்றதே அவனுக்கு தெரியல. மொத்தத்தில் ரெண்டு பேரும் ஆட்டையை போட்டு ஆட்சியை முடிச்சிட்டாங்க. ஃப்ளைட்டு போயிடுச்சு. அதுக்குள்ள விஷயம் லீக் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டு சீக்ரெட் ஆஃபீஸர் நம்ம ஏர்போர்ட்டில், டெல்லி ஏர்போர்ட்டில் நடந்துச்சு.
ஓ, இது நம்ம ஏர்போர்ட்ல.
அஜித் தோவல் தலையால் அடித்து பல காலமாக பிளான் போட்டு ஒரு அழகான ஆப்ரேஷனுக்கெல்லாம் ரெடி பண்ணான்.
ஐயோ, நான் துபாய்
இவனே மாட்டி அவனை ஒன்றும் சொல்லவும் முடியாதுல்ல, தேசத்துக்காக பண்ணேன்னு அவன் சொல்லுவான்.
நான் ஆபீசர் யா சொன்னா சிங் காப்பர்
அஜித் தோவலுக்கு ஆமாம் சொல்ல, இந்த மாதிரி நாங்கள் வந்து சீக்ரெட்டு ரால இருந்து போகிறோம், தாவூத் இப்ராஹிம் சுட்டுக்கொள்ள போகிறோன்றதை வெளியே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதனால் அவங்கள மாட்டி கடைசியில் அஜித் தோவல் ஏர்போர்ட்டில் போய் சொல்லியிருக்கார். அஜித் தோவலை கேட்டிருக்கான், நீ யாருன்னு. அப்பாவிடே அப்படின்றவங்கள ஃப்ளைட்டு கிளம்பிடுச்சு. ஏன்னா இது அடுத்த ஃப்ளைட்டில் அனுப்ப முடியாது, ஏன்னா ரகசியம் லீக் அவுட் ஆயிரும். யாரோ ரெண்டு பேர் பிரச்சனை அப்படிங்கும்போது அங்கே சுதாரிப்பாயிருவாங்க துபாய் ஃப்ளைட்டில். டக்கு டக்குன்னு போச்சு அந்த ஆப்ரேஷன். இது அஜித் தோவலுக்கு மிகப்பெரிய கருப்பு புள்ளி ஏற்படுத்தின. இவ்வளோ பிளான் பண்ணி கடைசியில் ஒரு லோக்கலில் உள்ள கஸ்டம்ஸ்காரன் இந்த மாதிரி இது இமிகிரேஷன் ஆஃபீஸரு டுபா கூட பிடிச்சி காலி பண்ணி விட்டான் அப்படின்ற மாதிரி இருக்கு பாருங்களேன்.
ஏர்போர்ட்
இது அவர் வாழ்க்கையில் வந்து அவர் ஒரு கருப்பு புள்ளி.
பை.
அதுக்கு அடுத்து கருக்கா வினோத்துக்கு கவர்னர் கூப்பிட்டு என்னை கொல்ல பார்த்தாங்கன்னு சொல்லி அவன் ஏதோ ரோட்டில் கூப்பிட்டு சரக்கு பாட்டில் போட்டு உடனே தீய வச்சு விட்டான். அந்த கருக்கா வினோத்துட்டு சில்லற திருடன் இவனை பிடிக்கிற அஜித் தோவலை வர சொல்லி, ஐயோ நல்ல வேளை இவன் ஜேம்ஸ் பாண்டுக்கு ஃபோன் பண்ணாமல் போனாங்க. அமெரிக்கா இது இந்த பிரிட்டன் உளவு பிரிவு ஃபோன் பண்ணி எப்படியா ஜேம்ஸ் பாண்ட் அனுப்புங்க, இந்த கருக்கா வினோத்னு ஒருத்தன் பாட்டில் அடித்து கவர்னரை கொல்ல பார்த்துருக்கான் அப்படின்ற மாதிரி அந்தளவுக்கு கேவலப்படுத்துறாங்க. அந்த வழி வந்தவன் தானே அண்ணாமலை, அந்த அதே டிபார்ட்மெண்ட்டில் தானே இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அண்ணாமலையோட காமெடி. ஸோ அப்போ கருக்கா வினோத்துன்னா எல்லாரும் பேசினாங்க, அப்போ நீங்கள் கருக்கா வினோத் ஒன்றான்னு ஒரு கேள்வி வரும், சரியா? அதை வந்து பெருமையாக என்னை பற்றி தான் எல்லாம் பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க. திருடனை கூட தான் எல்லாரும் பேசுவாங்க, கொள்ளைக்காரனை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, சரியா? இந்த மாதிரி இருக்கும்போது கலவரக்காரர்களை பற்றி தான் எல்லாரும் பேசுவாங்க. இது என்ன பதில்? மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்னு, இல்லை நான் நல்ல மனநிலையில தான் இருக்கேன்னு சொல்லணும், இல்லை நான் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால நான் இப்படி இருக்கேன்னு சொல்லணும். இது ரெண்டும் இல்லாமல் ஒரு பதில் சொல்லியிருக்கேன். அதுக்கு வானதி சீனிவாசன் வேற, இது வேற, சப்போர்ட் வேற. அதுக்கு போக இவருக்கு சப்போர்ட் வானதி சீனிவாசன். அக்கா சொல்லுங்கக்கா, அக்கா சொல்லுங்கக்கான்னா இது என்ன இது? அது அவங்க அம்மா நினச்சிருப்பாங்க, வானதி சீனிவாசன் அம்மாவோ இல்லை யாராவது இருந்திருந்தாலும் இப்படி ஒரு ஆம்பளை பிள்ளை எனக்கு பிறந்ததுன்னா பிறக்கும்போதே கள்ளிப்பால் கொடுத்து காலி பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது வானதினால. அப்படியே உட்காந்து சிரிச்சுட்டே இருக்காப்புல. கடைசி வரைக்கும் சிரிச்சு தான் இருந்தாப்புல. சிக்க வைக்கிற புறம் வானதி தான்.
ஏற்கனவே எல்முருகன் அந்த பிரஸ் மீட்லயும்
ஆமாம், அதே மாதிரி தான் வானதி தான் தூண்டி விட்டது.
நீங்க வாங்க நம்ம பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்து கடைசியில் சாணி அடி வாங்க விட்டு அதுக்கப்புறம் நைஸாக பேசி இல்லை இல்லை அவர் சொல்லுவார் வருவாங்க வருவாங்கன்னு கூப்பிட்டு போயிட்டாப்புல. அதோடு போனதான் எல்முருகன் ஆளை காணோம். இது கோயம்புத்தூர் பக்கமே வர்றதில்லை, நேராக ஊட்டி தான் இப்போ டேரெக்டாக. ஊட்டியில் இருக்க ரிப்போர்ட்டரும் சாதாரண ஆள் கிடையாது. அங்கேயும் ஒரு பெரிய ஒரு குரூப் இருக்குது, வச்சு செஞ்சு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அது கோயம்புத்தூர் ஊட்டிலாம் டேஞ்சர். சென்னையில் கூட கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன்னா நேரடியாக ஓனர் கண்ட்ரோல் ஃபோனை பண்ணி சொல்லிடுவாங்க. அவங்க வந்து ஏரியா ரிப்போர்ட்டரு, இவங்க கேசட்டுக்கே 500 ரூபா தான் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்குறான் கொடுக்கலன்னு போவான்.
4 கேள்வி நாக்க பிடுங்குற மாதிரி கேட்டு பாட்டு வேலையை விட்டு கூட போயிடுவாங்க.
ம்.
அங்கே உள்ள நிருபர்களை நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக மதிப்பிட முடியாது
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல அண்ணாமலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் பேசிட்டு கூடுதலா ஒரு விஷயத்த பேசியிருக்காப்புல. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வெயில் அதிகமாக அடிக்குதுன்னா அதுக்கு இது திராவிட அரசுகள் தான் காரணம். 3 டிகிரி 2 டிகிரி வெயில் இன்னைக்கு ஏறி இருக்கு, வெளியவே போக முடியலன்னா இங்க ஆட்சி செய்த அந்த அரசுகள் தான் காரணம் அப்படின்னு. அதுக்கு இதெல்லாம் எங்க இருந்து கண்டுபிடிக்கிறாரு, எங்க உட்காந்து யோசிக்கிறாரு?
இது கண்டுபிடிக்கிறதில்ல, வாய்க்கு வந்துடுறது பேசுறது நீங்கள் எது கண்டுபிடிக்கணும்? நம்ம வாய்க்கு வந்து பேசிகிட்டே இருக்க வேண்டியதானே, இதில் என்ன ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி. அதாவது எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தால் இந்த மாதிரிலாம் பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மண்டையில் ஒன்றுமே இல்லைன்னா. ஏன்னா பிரச்சாரத்துக்காக எதிர்கட்சியை நீ விமர்சனம் பண்ணலாம், அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணலாம், வேறு எப்படி வேணால் விமர்சனம் பண்ணி வாக்குகள் கேட்குறத பற்றி ஒரு அரசியல்வாதி தப்பே கிடையாது. இல்லை பொய் வாக்குறுதியை கொடுத்து பார்த்துருக்கோம். ஏன்னா ஆனால் இந்த மாதிரி வந்து அறிவுக்கு ஒவ்வாத விஷயத்தை இது மாதிரி பேசுனதுனால தான் அவங்க சொல்லியிருக்காங்க இதாகிடுச்சுன்னு சொல்லி மெண்டல் ஆகிட்டான்னு. அதாவது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, மறைமுகமாக அண்ணாமலையை புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பேசி, புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்லிட வேண்டியதானே.
புத்தி சுவாதீனம் இல்லாதவரை போல பேசுகிறார்.
அதெல்லாம் சுவாதீனம் இல்லாதவரை போல பேசுகிறாங்க, நேரடியாக அவர் சொல்ல வேண்டியதானே. அந்த மாதிரி புத்தி சுவாதீனம்லாம் போயிடுச்சு அப்படிங்கும்போது, அந்த அஜித் படத்தில் பார்த்துருக்கீங்களா, இந்த கையை வச்சு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
வில்லன் படத்துல.
ஆமாம், வில்லன் படத்தில் பார்த்தீங்கன்னா இவன் பார்க்கும்போது, போலீஸ் பார்க்கும்போது நேராக இருப்பாங்க, அது கையை காலை இழுத்துக்கிட்டு இருக்கும். அதே கேரக்டர் தான் அண்ணாமலை. அதாவது மக்கள்கிட்ட போகும்போது ஒரு ஆக்டிங்கு, வெளியே வரும்போது ஒரு ஆக்டிங்கு. டெபாசிட் கிடைக்காதுன்றாங்க. நான் பேசின வரைக்கும் என்னென்னா, 1 லட்சம் ஓட்டு வாங்குவாப்புல, ஆனால் டெபாசிட் கிடைக்காது. 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வரும், ஆனால் டெபாசிட்டுக்கு அது பத்தாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அது ஃப்ரெண்டு யாராவது பணம் கட்டுவாங்க, அது கோடிக்கணக்கில் செலவு பண்ணுவாங்கன்னு எலெக்ஷனுக்கு. அதில் வந்து இப்போ எடப்பாடியார் எவ்வளோ வீரம் பாருங்கள். அண்ணாமலை சொல்கிறாப்புல, நான் 5 பைசா செலவு பண்ண மாட்டேன், என் கூடயே இருந்து பாருங்கன்றப்ப.
ம்.
அதுக்கு எடப்பாடி சொல்றாரு, டீசல் போடாமல் எப்படி போவார்? எப்படி இப்போ பவுடர் அடிக்கிறாங்க பாருங்க 2 பேரும். ஏன் டீசல் மட்டுமா போடுவான் ஒருத்தன்? டீசல் மட்டும் போட்டு பிரச்சாரம் பண்ணுவான், காசு கொடுக்க மாட்டான், வரவனுக்கு டீ காப்பி வாங்கி தர மாட்டான், சாப்பாடு வாங்கி தர மாட்டான், கையில் காசு கொடுக்க மாட்டான் நைட்டானா அப்படின்ட்டு கோடி கணக்கில் இறக்க போகிறாங்க. கோடி கணக்கில் வாக்காளர்களுக்கு பணம் மட்டும் இல்லை, கூட இருக்கவனை பூரா இது பண்ணி. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அது முடியும் போது தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக இந்த தேர்தல் அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு உங்க நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.